கேப்டன் கேப்டன்தான்யா, மனுஷன் இறந்த பிறகு வெளியான அடுத்த கூஸ்பம்ஸ் சம்பவம். Tamil cinema வில் ஹீரோவாக நூத்தி ஐம்பது திரைப்படங்களுக்கும் மேல் நடித்த பிரபல ஹீரோ தான் vijayakanth. இவர் வைதேகி காத்திருந்தாள், அம்மன் கோவில் கிழக்காலே போன்ற திரைப்படங்களில் நடித்து மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று வந்த நிலையில் அதன் பிறகு தொடர்ச்சியாக பல திரைப்படங்களில் தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிக்காட்டி முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருந்தார். மேலும் தனது நடிப்பு திறமைக்காக பல விருதுகளையும் பெற்றுள்ளார். இன்று இருக்கும் பல ஹீரோக்கள் ஒரே மொழியில் மட்டும் நடிக்காமல் பல்வேறு மொழிகளில் பல திரைப்படங்களிலும் நடித்து வருகின்றனர். ஆனால் vijayakanth ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து கடைசி திரைப்படம் வரையிலும் தமிழ் மொழியில் மட்டுமே நடித்துள்ளார். என்னதான் தமிழ் மொழியில் திரைப்படங்கள் நடித்து வந்தாலும் கூட இவரை தெரியாத நபர்கள் இந்தியாவிலே இருக்கவே முடியாது என்றும் கூறும் அளவிற்கு இவருக்கு எல்லா இடங்களிலும் ரசிகர்கள் இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் இவருடைய நூறாவது திரைப்படமான captain பிரபாகரன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் வெளியாகி சூப்பர் ஹிட் ஆன நிலையில் அதன் பிறகு இருந்து vijayakanth அவரின் ரசிகர்கள் captain என்று செல்லமாக அழைத்து வந்தனர். இவருடைய திரைப்படங்களில் மட்டுமல்லாமல் உண்மையான வாழ்க்கையிலும் மனிதாபிமானம் உயர்ந்த ஒருவராகவும் பலருக்கும் உதவி செய்து வந்தவராகவும் இருந்து வந்தார். மேலும் தனது திரைப்படங்களில் ஏழை எளிய மக்களுக்கு உதவுவது, சமூகத்தில் நடக்கும் பிரச்சனைகளை தட்டி கேட்பது என தொடர்ந்து கதாபாத்திரங்களில் நடித்து வந்தார். இதனாலேயே இவருக்கு தனி ரசிகர்கள் பட்டாளமே உருவானது. இதனைத் தொடர்ந்து அரசியலில் நுழைந்த vijayakanth தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்னும் கட்சியை நடத்தி வந்தார். இவரின் திரைப்படங்களில் சமூக பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து வந்த vijayakanth நிஜத்திலும் தனது கட்சி மூலமாக பல பிரச்சனைகளை எதிர்த்து குரல் கொடுத்து வந்தார். ஆனால் vijayakanth திற்கு அரசியலில் அந்த அளவிற்கு வெற்றி கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உடல்நலை குறைவு ஏற்பட்டு மரணமடைந்தார். இந்த நிலையில் சமீபத்தில் கூட நடிகர் விஜய் நடித்து வரும் கோட் திரைப்படத்தில் vijayakanth அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதத்தில் அந்த திரைப்படத்தில் vijayakanth தை வைத்து கிராபிக்ஸ் மூலம் கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்துள்ளதாக செய்தி வெளியாகியது. கோட் திரைப்படத்தில் ஏ ஐ மூலமாக vijayakanth நடிக்கப் போவதாக வெளியான செய்தியை தொடர்ந்து அவரை ரசிகர்கள் மீண்டும் vijayakanth தை சினிமாவில் பார்க்க போகிறோம் என்ற எதிர்பார்ப்புடன் இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்பொழுது vijayakanth பிறந்து பல மாதங்கள் கழித்த நிலையில் vijayakanth நடித்த திரைப்படத்தில் அமைந்திருந்த சண்டை காட்சி பற்றிய விளக்கத்தை vijayakanth அளித்த பேட்டி ஒன்று தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. vijayakanth திரைப்படம் என்றாலே அதில் சண்டை காட்சிகள் இல்லாமல் இருக்காது. இந்த நிலையில் vijayakanth நடித்த திரைப்படத்தில் அமைந்திருந்த காட்சி ஒன்று vijayakanth அலுவலகத்தில் இருந்து கிளம்பி வரும்போது அவரை கொல்வதற்காக ஒரு கும்பல் எழுபது கார்களுக்கு மத்தியில் சண்டை போடுவது போன்று அமைந்திருந்தது. தினமும் எழுபது கார்களை வைத்துக் கொண்டு அரை மணி நேரத்தில் ஷூட்டிங் எடுத்ததாகவும் அதற்கு மேல் மழை வந்து விடுவதால் ஷூட்டிங் எடுக்க முடியாமல் போய்விடும் என்றும் vijayakanth கூறியுள்ளார்.
ஒரு சண்டை காட்சியை கிட்டத்தட்ட பதினெட்டு நாட்கள் அரை மணி நேரத்திற்கும் குறைவாக எடுத்து வந்ததாகவும், இதுவரை தான் நடித்த சண்டை காட்சிகளின் அதிகமாக ரிஸ்க் எடுத்து நடித்தது இந்த திரைப்படத்தில்தான் என்றும் கூறியுள்ளார். இது குறித்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றன.